சனிக்கிழமை தோறும் மாலை ஐந்து முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழில் விளையாட்டுக்களம். விளையாட்டுத் துறையில் சாதித்த பல்வேறு வீரர் வீராங்கனைகளுடன் ஒரு சந்திப்பு.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்றிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு உலக நாடுகளை கவனிக்க வைத்திருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவில் பிறக்கிற குழந்தையுடைய தாயோ தந்தையோ அமெரிக்க குடியுரிமை பெற்றவராக இருந்தாதான் அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய நாட்டு மக்களை வளப்படுத்துவதற்காக பிற நாடுகளுக்கு அதிகமான வரி விதிக்கப்படும், இப்படி நிறைய அம்சங்களை குறிப்பிட்டு அவர் உரை நிகழ்த்தி இருக்கிறார். இது உலக நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. இது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். மூன்று விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு விருந்தினர்கள் இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் நம்முடைய அரங்கத்துக்கே வந்து இணைந்திருக்கிறார். பேராசிரியர் ஜெகநாதன் அவர்களும் பன்னாட்டு செய்தியாளர் சிவா பரமேஸ்வரன் அவர்களும் இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார்கள். விமர்சகர் சாய் கணேஷ் அவர்கள் அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார். அனைவருக்கும் அன்பான வணக்கம். திரு சாய் கணேஷ், உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம். அவருடைய உரையில இந்தியாவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா எதை சொல்லலாம்?
ரவி ரவி ரொம்ப லோவா கேக்குது, ஒண்ணுமே கேட்கல.
பல விஷயங்கள் இருக்கு. முதல்ல வந்து நீங்க இந்த இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கும் போதே அந்த வரியை பத்தி நீங்க வந்துட்டு பேசினீங்க. ஸோ ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே அவர் வந்தால் இப்படிதான் அவர் செயல்படுவார், அந்த ட்ரேட் வார், அந்த வரி வைத்து அவர் வந்து உலக அரசியலை செய்வார், வரி போர் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு அனைவராலும் எலெக்ஷனுக்கு முன்னாடியே பேசப்பட்டது.
வரி போர் இருக்கும் அப்படின்னு
அவருடைய கடந்த நான்கு வருடங்கள் ஆட்சியிலும் இது போன்ற விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது தொடங்கும் போது கனடாவிற்கும் மெக்சிகோவிற்கும் இருபத்தைந்து சதவீதம் வந்து அங்கேருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு வந்து வரியை வந்து கொடுத்து தான் இதை வந்து அவர் ஸ்டார்ட் பண்றார். இது கனடா மெக்சிகோன்னு மட்டும் நம்ம பார்க்க முடியாது, மற்ற நாடுகளுக்கும் அவர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் இதுதான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்க்ளூடிங் இந்தியா, நமக்கும் இது வந்து பொருந்தும். ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி இந்தியா மேல ஏதாவது ஒரு டேரிஃப் அவர் போடலாம், அதற்கு வந்து நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி இந்த வரி போர் என்பது இந்த ஒரு நெகோஷியேட்டிங் டேபிள்ல வந்து இந்தியாவோட ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் போடணும் வந்து லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் ட்ரம்ப் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் ரூல் பண்ணும்போதே அதை அவர் ட்ரை பண்ணாரு. ஆனால் அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் அது வந்து மெட்டீரியலைஸ் ஆகலை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்பொழுது அவர் அதை மீண்டும் பண்ண பார்ப்பார். அது அவருக்கு சாதகமாக பண்ண வேண்டும் என்று எண்ணக்கூடியவர் தான் வந்து ட்ரம்ப் என்பவர். அது அந்த நெகோஷியேட்டிங் டேபிள்ல பல விஷயங்கள் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வங்கதேச விஷயம் இதோட இதாகலாம். ஏன்னா நம்ம வங்கதேச விஷயத்தில் அமெரிக்காவுடைய ஈடுபாடு இருக்குங்கிறது நமக்கு தெரியும், தலையீடு இருக்குங்கிறது நமக்கு தெரியும்.
தலையீடு இருக்குன்னு நம்ம தெரியும்.
ஸோ அது வந்துட்டு அதை சால்வ் பண்ணுவா, நீங்க இதுல எனக்கு இங்க ஒரு இது கொடுங்க, இந்த ட்ரேட் விஷயத்துல வந்து அவர் அது ஒரு நெகோஷியேட்டிங் டேபிள் இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் என்பது வந்து கொண்டு வரலாம். அவருடைய டேர்ம்ஸ்க்கு நம்ம ஒத்து வரவில்லை என்றால், ஆர் அவரை நம்ம கன்வின்ஸ் பண்ணவில்லை என்றால் நம்ம டேர்ம்ஸுக்கு இந்த வரி போர் என்பதில் நாமும் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறேன். இது ரொம்ப இந்த சதவீதம் கனடா மீதும் மெக்சிகோ மீதும் அவர் வரியை வகித்துவிட்டு இதை தொடங்கிய அவருடைய இரண்டாவது அதிபர் டேர்மை வந்து தொடங்கியது என்பது உலக நாடுகள் அனை அனைத்து நாடுகளுக்கும் இந்தியாவிற்கும் அவர் கொடுக்கக்கூடிய செய்தியாக தான் நான் பார்க்கிறேன்.
ஒரு எச்சரிக்கை, ஒரு ஒரு சின்ன ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. அப்ப எல்லா நாடுகளுக்குமே இருக்கு.
கண்டிப்பா இருக்கு.
தொடர்ந்து நம்ம பேசலாம். பேராசிரியர் ஜெகநாதன், நீங்க எப்படி பாக்குறீங்க அவரோட உரையை? ஏற்கனவே வந்து இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகல அப்படின்றது நின்னு போச்சு. இப்போ என்னதான் நட்பு நாடாக இருந்தாலும் எல்லா தேசத்து அதிபர்களும் பிரதமர்களும் நம்ம நாடு செழிக்க வேண்டும் தான் நினைப்பாங்க. பன்னாட்டு செய்தியாளர் திரு சிவா பரமேஸ்வரன் அவர்கள் கிட்ட பேசலாம். திரு சிவா பரமேஸ்வரன், நீங்க எப்படி பாக்குறீங்க அவரோட உரையை? இதுல குறிப்பா இப்ப கணேஷ் சொன்ன மாதிரி எப்படிப்பட்ட நாடாக இருந்தாலும் எப்படியாவது நம்ம நாடு செழிக்க வேண்டும் தான் நினைப்பாங்க. அந்த விதத்துல இத வந்து இந்தியா எப்படி எதிர்கொள்ளும்?
சரி, சித்தாந்த ரீதியில வந்து இப்ப இருக்கக்கூடிய அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கும் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் அல்லது இந்திய ஆட்சிக்கும் இடையே சித்தாந்த ரீதியில வந்து அவர்கள் ரெண்டுமே வலதுசாரி சித்தாந்தங்களை உடையவர்கள் தான். அதனால அந்த இரு நாடுகளுக்கு இடையேயான அரசியல், சமூக, பொருளாதார ரீதியான நெருக்கங்கள், அதாவது இந்த க்ளோஸ்னஸ் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வந்து நேற்றுக்கு பிரைம் மினிஸ்டர் போட்ட ட்வீட்டை பார்க்கணும், my personal friend mister Donald ட்ரம்ப்னு போடுறார். அது தனிப்பட்ட முறையில இரு நாட்டு தலைவர்களுக்கு இடையே எந்த அளவுக்கு ஒரு நேசபூர்வமான ஒரு உணர்வு இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இப்போ சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் ஒரு முறை இருக்கட்டும், நேத்திக்கு வந்து நான் பார்த்தவரை, நான் கவனித்தவரை இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கருக்கு வந்து அந்த பதவியேற்பு விழாவில் ஒரு முக்கியமான இடம் கொடுக்கப்பட்டது.
கலந்துகிட்டார்.
சமூக ஊடகங்கள் அதுக்கு மாற்று விமர்சனங்கள் சொல்ல அது வேற விஷயம், அது நமக்குள்ள போக வேண்டிய தேவையில்லை. ஆனால் பொதுவாக பார்க்கப்படும் பொழுது ஒரு மிக முக்கியமான இடத்தில் அவர் அமர வைக்கப்பட்டார் என்பது நன்றாக தெரிகிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, குடியரசுக் கட்சி சேர்ந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அடிப்படையில் அமெரிக்க அரசு, அமெரிக்க ஜனாதிபதி, அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கை, இது எல்லாமே அடிநாதம்ங்கிறது ஒண்ணுதான், அமெரிக்கா ஃபர்ஸ்ட்.
நாளைக்கு கமலா ஹாரிஸ் அம்மையாரே அங்கு ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு இந்தியாவுக்கு ஒரு சாதகமான பார்வையை பார்ப்பார் என்பதெல்லாம் ரொம்ப ஃபார் ஃபெச்டு. ஏன்னா யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அமெரிக்க நலன், அமெரிக்க குடிமக்களினுடைய நலன், அமெரிக்க சமூக பொருளாதார நலன்கள் தான் முக்கியம். அதைத்தான் அவர்கள் முன்னெடுப்பார்கள். எனவே இப்ப மத்தது பார்த்தா கடந்த முறை அவர் ஜனாதிபதியா இருக்கும்போது ஒரு இருநூத்தி இருபது two hundred and twenty executive order sign பண்றார். இல்ல அமெரிக்காவினுடைய அரசியல் யாப்பு அல்லது அந்த அரசியல் சாசனத்தை பார்க்கும் பொழுது அங்க எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்சி, வானளாவிய அதிகாரம் கொண்டவர் ஜனாதிபதி. ஆனாலும் அவருடைய பல உத்தரவுகள் அங்க ரெண்டு இருக்கு, presidential proclamation, executive order. Executive ஆர்டருங்கிறது எப்படின்னா சட்ட ரீதியாக அது நிலைநாட்டப்படும் அல்லது சட்ட ரீதியாக செயல்படுத்தப்பட வேண்டும். ஆனாலும் any executive order can be challenge in the court. நீதிமன்ற உத்தரவில் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும். குறிப்பாக சில விஷயங்கள் கட்டாயம் நீதிமன்றத்துக்கு அமெரிக்க உச்ச நீதிமன்றம் வரை செல்லும் என்பதில் நான் அறிந்தவரை என்னுடைய புரிதலில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. முதலாவது வந்து இந்த குடியுரிமை, அது வந்து அமெரிக்க அரசியல் சாசனத்தினுடைய பதினான்காவது அதாவது பதினான்காவது ஷரத்து, article fourteen of U S constitution, அது பிரகாரம் சிட்டிசன்ஷிப் பை பர்த் ரைட், அமெரிக்க மண்ணில் பிறந்தவர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை என்பது. அதுல ஆயிரம் சர்ச்சைகள் இருக்கிறது. அது சட்ட விரோதமாக வந்த குடியேறிகளுக்கு பிறந்தவர்களா, சட்ட ரீதியாக வந்தவர்கள் பிறந்தவர்களா, அதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். ஆனால் it is a constitutional right which will go to the American Supreme Court. அமெரிக்க உச்ச நீதிமன்றம் வரை இது செல்லும். அதனால் உடனடியாக அது செயல்படுத்தப்படுமா என்பதில் கேள்விகள் இருக்கிறது. இரண்டாவது ரொம்ப மிகவும் சர்ச்சைக்குரிய மனிதாபிமான விஷயம் என்பது இந்த ஆண் பெண் இரண்டு பாலினத்தவர்களை மட்டுமே அமெரிக்கா அங்கீகரிக்கும் சொல்றது வந்து மிக மிக உலக நாடுகள் அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து ஒரு தனி நபர் அவர் ஆணாகவோ பெண்ணாகவோ ஒரு இடை பாலினமாகவோ இல்ல மூன்றாம் பாலினத்தவராகவோ பிறப்பது என்பது ஒரு அறிவியல் ரீதியான ஒரு அபரேஷன், ஒரு சின்ன ஒரு அறிவியல் ஒரு சின்ன ஒரு பிழை தான் காரணம். அதனால அது அவர்களுக்கு அவர்கள் தனி நபர்கள் அதற்கு காரணமானவர்கள் அல்ல. அதனால நான் இரண்டு பாலி பாலினத்தவர்களை மட்டுமே அரசாங்கம் அங்கீகரிக்கும் என்றால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மூன்றாம் பாலினத்தவர்களுடைய நிலைமை என்னாகும்? இதுவும் உச்ச நீதிமன்றத்திற்கு செல்லும். இதற்கு அப்பாற்பட்டு அவர் உடனடியாக கையெழுத்திட்டு இருக்கின்ற ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து டபிள்யூ ஹெச் ஓ உலக சுகாதார நிறுவனம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து அமெரிக்கா விட்ரா பண்ணுங்கிறார். இது அவர் முன்னாலே சொல்லி வந்ததுதான்.
வெளிவருதல்
அதுல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, அது ஏன் அந்த சிக்கல் வருகிறது என்றால், நாங்கள் உலக சுகாதார நிறுவனத்திற்கு கொடுக்கின்ற பணத்திற்கு ஏற்ற வகையில் எங்களுக்கு அதற்கான ஒரு ரிட்டர்ன்ஸ் மீண்டும் திரும்ப கிடைக்கிறதா என்று. ஆனா பன்னாட்டு அமைப்புகள்ல நீங்க முதலீடு அதற்கான லாபம், இன்புட் அண்ட் அவுட்புட் அந்த வகையில பார்க்க முடியாது. அது கட்டாய சர்ச்சையை ஏற்படுத்தும்.
இல்ல, நிறைய சொல்லிருக்கீங்க நிறைய சொல்லிருக்கீங்க.
ரெண்டாவது,
இதை பத்தி இன்னும் நிறைய நம்ம பேச வேண்டியதும் இருக்கு. இதுல குறிப்பா நீங்க சொன்ன ரெண்டு அம்சங்கள் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது அடிப்படையில மூன்றாம் பாலினத்தவராக பிறப்பவருக்கான அடிப்படை உரிமையே மறுக்கப்படும் அப்படின்னா மிகப்பெரிய கேள்வியாக அது உச்சநீதிமன்றத்தை வரைக்கும் சொல்லுன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னொன்னு, இது வரைக்கும் எப்படி, அதாவது சட்டப்பூர்வமாக வந்தாலும் சட்டம் இல்லாமல் தற்செயலாக உள்ளே நுழைந்து வந்தாலும் கூட எப்படியா இருந்தாலும் அமெரிக்க மண்ணில் பிறக்கின்ற குழந்தை வந்து அமெரிக்காவுடைய குடியுரிமை பெற்றதாகத்தான் இருக்கும். ஆனாலும் கூட இப்போ வந்து அதையும் இப்போ இவர் பேசுற உரை மூலமாக மாறுது. அங்க ஒரு நபராவது அமெரிக்காவுடைய குடியுரிமை பெற்றவராக இருக்க வேண்டும்னா அதுவும் மிகப்பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாக அப்படின்னு அப்ப சர்ச்சை இருக்கிறது. அது உடனடியாக அமலுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கறத நீங்க சொல்லும்போது புரிஞ்ச முடியுது. தொடர்ந்து பேசலாம். திரு சாய் கணேஷ், ஜெகநாதன் கிட்ட பேசிட்டு மீண்டும் நம்ம உங்ககிட்ட பேசலாம். திரு ஜெகநாதன், இப்போ அடிப்படையில் இப்போ குறிப்பிட்டு சொல்லும்போது சிவா பரமேஸ்வரன் சொன்னாரு, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு ஒரு முக்கியமான இடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாரு. பிரதமர் மோடியோட எக்ஸ் தாள பதிவை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, என்னுடைய நீண்ட கால நெருங்கிய நண்பர் அப்படின்லாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்தியாவின் மீது கரிசனம் காட்டுவதற்கு அல்லது மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவை பார்க்கிற பார்வைக்குமான வித்தியாசம் இருந்துருமா?
இல்ல, கண்டிப்பா கண்டிப்பாக இருக்கும். ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஜீரோ ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பம், அத்தியாயத்துக்கான ஒரு தொடக்கம். அது உலக அரசியலும் சரி, அமெரிக்க அரசியலும் சரி, அமெரிக்கா இந்திய உறவுகளும் சரி, இந்த மூன்றுலையும் வந்து ஒரு புதிய அத்தியாயத்துக்கான தொடக்கம். இந்த இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நெருக்கமான உறவு வந்து இந்தியாவோட தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களின் கடந்த ட்ரம்ப் பீரியட்லையும் சரி, அதற்கப்புறம் அவர் கொரோனா கோவிட் நைன்டீன் அந்த கொரோனா காலகட்டம், அதற்கு அப்பாற்பட்ட ரஷ்யா யுக்ரைன் வார், இதை சமாளித்த விதம், இதுதான் காரணம். ஸோ ட்ரம்ப்புக்கு வந்து மோடி வந்து ஆசியாவிலேயே வந்து ஒரு மிகவும் ஒரு நம்பிக்கை உடைய ஒரு பார்ட்னர், அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்னு சொல்லுவாங்க. இந்தியா வந்து ஒரு எமர்ஜிங் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். அதை வந்து ட்ரம்ப் வந்து உறுதி செய்வார். அமெரிக்காவோட ஒரு தோழமையான ஒரு நட்புறவான நாடு, அதற்கு மேலாக இராணுவம் மற்றும் பொருளாதார ரீதியில வந்து ஒரு மிகவும் வந்து ஒரு மாபெரும் ஒரு மாற்றத்தை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். இது என்னுடைய பார்வை.
அப்ப தோழமை பார்வை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஜெகநாதன் சொல்லும்போது. இப்போ நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது என்னதான் காய் நகர்த்தல்கள் இருந்தாலுமே கூட தோழமையோட பார்க்கும்போது அந் எந்த இடத்துலயும் தன்னுடைய வளத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில காம்ப்ரமைசஸ் இருக்கும், இந்த இடத்துல இதை பண்ணலாம், அதுக்கு பதில் இதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ கடந்த காலத்துல அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான நட்பு மிகப்பெரிய அளவுக்கு பிரதானமாக இருந்தாலும் கூட வங்கதேசத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்றது அமெரிக்காவை தான். அப்ப ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஆதாயம் இருக்க வேண்டும் அப்படின்றத அமெரிக்காவும் நினைக்க தான் செய்யுது. இது ஒரு பக்கம். இன்னொன்னு, எண்ணெய் வந்து இயற்கை வாயு, எரிவாயு எல்லாத்தையுமே வந்து நம்ம இடத்துல இருக்கிறதே பயன்படுத்தணும்னு சொல்லி அவர் சொல்றாரு.
ட்ரில் பேபி ட்ரில் அப்படின்னு சொல்றதை பார்த்தா இருக்கிறதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு. நாம வந்து எண்பது விழுக்காடு அளவுக்கு மற்ற நாடுகளை சார்ந்து தான் இருக்கிறோம். அப்போ இவரோட உரையில இந்த மாதிரியான அவசிய தேவைகளுக்கு இந்தியா எந்த அளவுக்கு பாதிக்கும்?
இது ஓவராலா பார்க்கும்போது இந்த உலக அரசியல், புவிசார் அரசியல்ல வந்து நண்பன் என்றும் யாரும் கிடையாது, எதிரி என்றும் யாரும் கிடையாது.
அரசியல் இங்க எப்படி சொல்றோமோ அதே தான் அதுக்கும்.
ஸோ நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நம்மளுடைய தேவைகள் என்ன இருக்கு, நம்ம நம் நாட்டிற்கு எது தேவை, நம் நாட்டிற்கு எது முக்கியம் என்றுதான் நம் எல்லா நாடும் பார்ப்பாங்க. இந்தியா மட்டும் இல்லை, அனைத்து நாடுகளும் அப்படிதான் பார்ப்பாங்க.
திரு சிவா பரமேஸ்வரன் இதை கூட குறிப்பிட்டு சொல்லுதார், கமலா ஹாரிஸே வெற்றி அடைந்த அதே இடத்துக்கு வந்து உட்கார்ந்து இருந்தாலும் அவங்களும் முன்னெடுப்புகள் சில வித்தியாசங்கள் இருக்கலாம், ஆனா அவங்களும் தங்கள் நாடு அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ட்ரம்ப் அதனால தான் அப்படி பாக்குறாரு. ஸோ நம்மளும் வந்து ட்ரம்ப் வந்துட்டார், நம்ம நண்பன் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி அப்ரோச் வந்து இந்தியா கிட்ட கண்டிப்பா வந்து இருக்காது. ட்ரம்ப் வந்ததால் நமக்கு சில பெனிஃபிட்ஸ் இருக்கானா கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் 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 நான் ஓவராலா என்ன சொல்ல வரேன்னா, ட்ரம்ப் வருவதற்கு முன்பு கடைசி நான்கு வருடங்களாக இந்தியாவின் வெளியுறவு கொள்கை வந்து பெரிதாக பேசப்பட்டது.
அதை சொல்லுங்களேன், அதை சொல்லுங்களேன்.
எதுலன்னு எடுத்து பார்த்தால் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஒரு சுதந்திரமான ஒரு வெளியுறவு கொள்கை வந்து இந்தியாவிற்கு வந்து இருந்துட்டு இருக்கு, இப்பவும் இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து பார்க்கிறேன். ரஷ்யா கிட்டே நம்ம ஆயில் டிஸ்கவுண்ட்ல வாங்கினதா இருக்கட்டும், அதே மாதிரி மீறி அமெரிக்கா சொன்னதையும் மீறி வாங்கினதா இருக்கட்டும்.
அமெரிக்கா சொன்னதையும் மீறி, அது ரொம்ப முக்கியம்,
ஆனா அமெரிக்காவும் இந்தியா மீது அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் பெரிதாக எடுக்கவில்லை என்பதும் அங்க ஒரு விஷயம் இருக்கிறது, கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது.
எடு கவனிக்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது.
அதே மாதிரி கடைசியாக நாம் சைனாவோட பார்டர்ல வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று ரீசெண்டாக போட்டோம் அப்படிங்கிறதும் நம்மளால அந்த ஒரு பார்டர் கொஞ்சம் படைகள் வந்து பின்வாங்கினாங்க அப்படிங்கிறதும் வந்துட்டு நம்ம பார்க்க முடியுது. இதை ஓவராலாக இந்த ஒரு இதில் இந்த ஈக்குவேஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது ட்ரம்ப்புக்கு வந்து சைனாவே ஒரு பெரிய எதிரியாக பார்க்கக்கூடியவர் வந்து ட்ரம்ப். ஸோ அப்படி இருக்கும்போது ட்ரம்ப்புக்கு இங்கே இந்தியா வந்து முக்கியமாகிறது. அதனால தான் இந்தியாவுடைய அந்த ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஜெய்சங்கர் ஃப்ரண்ட் ரோலே உட்காந்துட்டு இருந்தாருன்னு பார்க்க முடியுது. ஜெய்சங்கருக்கு கிடைத்த ஒரு முக்கியத்துவம் நிறைய பேருக்கு அந்த இடத்துல வந்து கிடைக்கல என்பதுதான் வந்துட்டு உண்மை. ஸோ சைனாவை எதிர்க்க வேண்டும் என்ற அந்த ட்ரம்பின் கொள்கைக்கு இந்தியா வந்து இந்தியா ட்ரம்ப்புக்கு வந்து அவசியப்படுகிறது அப்படின்னு பார்க்கணும்.
இந்தியா அவசியப்படுது.
ஆனால் அமெரிக்காவுடைய அந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் அந்த செஸ் காய் நகர்த்தர்கள்ல நம்ம பார்க்கும்போது இந்தியா சைனா போர் ஒன்று வருகிறது என்றால் அதை வந்து அமெரிக்கா வந்து விரும்புவார்கள். ஏனால் அமெரிக்காவை நம்பர் ஒன் பொருளாதாரமாக இருக்கு, நம்பர் டூ நம்பர் த்ரீயில் வந்து இந்தியா அவர்களை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு பார்க்க முடியும். ஜிடிபி அந்த பிபிபி டேர்ம்ஸ்ல நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா, நார்மல் டேர்ம்ஸ்ல பார்க்கலனாலும் இந்தியாவும் சைனாவும் அமெரிக்காவை நோக்கி வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இந்தியாவும் சீனாவும் போருக்கு வந்தால் இரு நாடுகளுடைய பொருளாதாரத்திற்கும் பிரச்சனைகள் வந்தால் நமக்கு ஃபேவரபிளாக இருக்கும் என்று அமெரிக்காவில் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் பார்வை இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
வளர்ச்சி குறையும் என்கிற அடிப்படையில அவங்க ரசிக்க தான் செய்வாங்க.
ரசிக்க செய்வாங்க.
நமக்கு தோழமையா இருந்தா கூட பொருளாதாரம் சரிவடையும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு லாபம்.
ஆமா ஆமா, அதை அவங்க ரசிக்க செய்வாங்க. அதே மாதிரி சைனாவையும் நம்ம வந்து இந்த இடத்துல நம்ப முடியாது. ஆனால் சீனாவுடைய ஒரு போருக்கு நாம் போறதும் வந்துட்டு ஒரு ட்ரிக்கியான சுச்சுவேஷன். ஸோ இதை அதே மாதிரி ரஷ்யா கூட நமக்கு இருக்கக்கூடிய உறவை வந்து ட்ரம்ப் வந்து இந்த நம்ம இதுக்கு முன்னாடி நான் சொல்லும் போது அந்த வரி போர்லாம் வந்து சொல்லுவோம்ல, ஸோ நீங்க ரஷ்யாவோட இதை நீங்க வாங்குறது நிறுத்தலன்னா உங்க மேல நாங்க வரி போடுவோம், அந்த மாதிரி இல்லாமல் ட்ரம்ப் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு நெகோசியேட்டிங் டேபிள்ல.
ஆமா,
ஸோ நண்பர்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ட்ரம்பிற்கு இந்தியா ஏன் நண்பராக, இந்தியாவை ஏன் ட்ரம்ப் நண்பராக பார்க்கிறார், ஏன் மோடியை ட்ரம்ப் நண்பராக பார்க்கிறார் என்றால் சீனாவை எதிர்ப்பதற்கு இந்தியா கட்டாயமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்தியாவிற்கும் சைனாவை செக்ல வைக்கணும் சில இடத்துல, அதுக்கும் அமெரிக்கா வந்து சில இடத்துல தேவைப்படுகிறது. அதுதான் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் நமக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் தேவை என்பது. ஆனால் ரஷ்யாவுடன் நாம் வைக்கக்கூடிய அந்த உறவிற்கு ட்ரம்ப் ஏதாவது செக் வைப்பாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஸோ இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் ட்ரம்ப் ஆட்சியில் உறவுகள் இன்னும் க்ளோஸா ஆறதுக்கு பேரலா சேலஞ்சஸும் இன்னும் அதிகமா ஆகுது அப்படின்னு தான் நான் வந்து பார்க்கிறேன்.
மிகச்சரியான அளவுக்கு அந்த உதாரணத்தை சொல்லியிருக்கீங்க. எந்த இடத்துலையும் தேவை, அது ஏன் தேவை அப்படின்றதையும், அதாவது வந்து எங்க பயன்படுத்திக்கணுமோ அங்க வந்து மற்ற நாடுகளை ஒப்பிடும்பொழுது இந்தியா அவசியமாக தேவைப்படுகிறது அப்படின்றதையும் அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறாருன்றது நீங்க சொல்லும்போது புரிஞ்சுக்கணும்.
ட்ரம்பிற்கு மட்டும் பல நாடுகளுக்கு இந்தியா தேவைப்படுகிறது, ரஷ்யாவிற்கும் தேவைப்படுகிறது.
பல நாடுகள் பல நாடுகளுக்கு அது குறிப்பா குறிப்பா நம்ம இன்னைக்கு இதை பேசுறதுனால சொல்றேன். அதை வந்து எந்த இடத்துல வச்சுக்கணும், எங்க இவங்க நம்ம பக்கபலமா இருந்தா சரியாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நுணுக்கமா கவனிக்கிற நபராக ட்ரம்ப் இருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. திரு சிவா பரமேஸ்வரன் பனாமா விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். மீண்டும் பனாமாவை மீட்டெடுப்போம், ஆதிக்கம் செலுத்துகிறது சைனா அப்படின்லாம் சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க? இப்ப ஏற்கனவே வந்து சைனா மேல பெரிய அளவுக்கு அவங்களுக்கு திருப்தி இல்லை, அதிருப்தி பெரிய அளவுக்கு இருக்கு. இந்த உரையில பனாமாவை குறிப்பிட்டு பேசுனது என்ன மாதிரியான தாக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடும்? பனாமா மறுத்திருக்காங்க, அதையும் நம்ம சொல்லணும்.
இல்ல, அந்த பனாமா கால் பனாமா கால்வாய் அல்லது பனாமா கேனல்ங்கிறது வந்து அமெரிக்காவுக்கு பொருளாதார ரீதியா ஒரு மிக முக்கியமான ஒண்ணு. நான் அறிந்த வரை நேத்திக்கு அவர் சொன்ன பிறகு நான் நிறைய ஃபேக்ட் செக்கிங் எல்லாம் பண்ணேன். ஃபேக்ட் செக்கிங் எல்லாம் பண்ணும்போது அது முழுமையா சைனாவினுடைய ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படிங்கிற பார்வையில் ட்ரம்ப் சொல்லி இருப்பதுல முழுமையான ஒரு வலு இருக்கிறதா எனக்கு தோணல. ஏன்னா அது அமெரிக்காவினுடைய பொருளாதார நலன்களை பாதிக்கலாம் என்று அவர் நினைக்கிறார். ஆனா இவ்வளவு ஆண்டு காலமாக அதனுடைய அந்த கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலா பார்க்கணும். இந்த பனாமா கேனல் எதற்காக கட்டப்பட்டது, எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது என்பதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அது ஒருதலை பட்சமாக வந்து ஒரு நாட்டுக்கு மட்டுமே சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. என்னதான் ஒரு ஆஹ் அதிபர் ட்ரம்ப் சொல்ற மாதிரி அது சீனாவினுடைய ஆக்கிரமிப்பு எல்லாம் இருந்தா கூட கேந்திரிய ரீதியாக பூகோள ரீதியாக அதை பார்த்து, அதாவது நில தொடர்பு என்று பார்க்கும்பொழுது க்ளோசஸ்டா பார்க்கும்போது அமெரிக்கா தான் அவங்களுக்கு கிட்டக்க. இது எப்படின்னா சைனாவை எந்த அளவுக்கு ஒரு செக் அண்ட் பேலன்சஸ், இந்த ஆர்ம் ட்விஸ்டிங்னு சொல்றது, அதாவது நாங்கள் வந்து நீங்க எங்களை வச்சு செஞ்சா நாங்க உங்களை வச்சு செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தானே ஒழிய, யதார்த்த ரீதியில பனாமா கேனல் வந்து கம்ப்ளீட்ல சைனாவுடைய கண்ட்ரோல் இருக்கிறது என்று அவர் வந்து ட்ரம்ப் சொல்லி இருப்பதில் முழுமையான ஒரு வலுவான தரவுகள், ஆதாரங்கள் அடிப்படையான நியாயங்கள் அல்லது ஆதார ஆதாரங்கள் இருக்கிறதா என்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக நான் நினைக்கிறேன். ஃபேக்ட் செக்கிங் பண்ணி பார்க்கும்போது அது வந்து முழுமையாக அது வந்து ஒரு வலுவான வாதமாக இருக்க முடியாது. ஆனால் பனாமா கெனால்ல வந்து அவர் கை வைக்கும் போது சைனாவுக்கு ஒரு மெசேஜை சொல்றார், அதுதான் இம்பார்ட்டன்ட். அது
அது அதை புரிஞ்சுக்க முடியுது. அதுதான் அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து பனாமா கால்வாயை உருவாக்கும் பொழுது இறந்து போனாங்கன்னு நீங்க சொல்ற உண்மையை கண்டறியும் போது அந்த ஆய்வு கட்டுரை நானும் படிச்சிருந்தேன். அவ்வளோ இல்ல, ஒரு ஐயாயிரத்து அறுநூறு பேர் கிட்ட இறந்திருக்காங்க தான். அதை விட பிற நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத அதுல குறிப்பிட்டு சொல்ல முடிஞ்சது. தொடர்ந்து நம்ம பேசலாம். திரு ஜெகநாதன், இதுல அவரு இன்னும் கூட பாத்தீங்கன்னா எல்லைகள் விரிவாக்கப்படும், அதாவது வளரும் நாடுகள் இடத்துலதான் அமெரிக்கா இருக்கு, எல்லைகள் விரிவாக்கப்படும் சொல்றாரு. இதை எந்த இடத்துல பொருத்தி பார்க்கணும்?
எல்லைகள் விரிவாக்கப்படும்னா ஏற்கனவே ஏற்கனவே வந்து அவர் சொல்லியிருக்காரு, கிரீன்லாந்து வந்து அமெரிக்காவோட இணையணும். பிரிட்டனையும் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து எங்களோட இணைஞ்சிருங்க. கனடா வந்து ஒன் ஆஃப் the state அப்படின்னாரு. அப்புறம் மெக்சிகோவும் இணைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு கிரேட்டர் அமெரிக்கா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல லிட்டரலா சொன்னீங்கன்னா ஒரு அகண்ட அமெரிக்கா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வந்து ட்ரம்ப் போயிட்டு இருக்காரு. அதற்கு முக்கியமான ஒரு ஜியாகிரபிக்கல், அதாவது ஜியோபொலிட்டிக்கல் சார்ந்த முடிவுகளை வந்து அவர் எடுக்கிறாரு. அதுதான் அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கார் பண்ணியிருந்தார். இது வந்து என்ன என்ன மாதிரியான இது காமிக்குதுன்னா, கடந்த ஒரு பத்து வருடங்களாக அந்த லிபரல் செட்டப், டெமோக்ராட்டிக் கவர்மெண்டோட லிபரல் பாலிசிஸ், இமிகிரன்ஸ் வந்து உள்ள உள்ள வர்றது, அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் வந்து கொடுக்கறது, ஸோ அதனால கிரைம் ரேட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது, அது வந்து ஒரு ஒரு அவங்களுடைய நேட், அதாவது இந்த அமெரிக்கன்ஸோட ஐடென்டிட்டியை வந்து ஒரு பாதிக்குது. அது அதோட அந்த ஓட்டு புத்திய அந்த ஓட்டு வங்கினாலதான் அவர் வந்து இவ்வளவு ஒரு மாபெரும் வெற்றியை வந்து அடையிறதுக்கு காரணமா இருந்தது. குறிப்பாக பாத்தீங்கன்னா நீங்க எலெக்ஷன் டைம்லேயே பாத்துக்கலாம், நம்ம விவாதிச்சிருக்கோம், அந்த டெமோக்ராட்ஸ் அந்த ஸ்ட்ராங்கா இருந்து இருக்கிற இடத்துலயே வந்து ட்ரம்ப் வந்து அதிகமா, ரிப்பப்ளிகன்ஸ் வந்து அதிகமா ஜெயிச்சிருக்காங்க. கலிபோர்னியா இந்த மாதிரியான ஒரு வெஸ்ட் கோஸ்ட்லயே வந்து அதிகமா ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு அதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த மாதிரி இமிகிரன்ஸ் தான். இமிகிரன்ஸ் தான் ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. ஸோ அதை அவங்கள அவங்களுடைய சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக இந்த ஒரு பார்டர்ஸ் வந்து நான் என்ஹான்ஸ் பண்ண போறேன். ஏன்னா மெக்சிகோ பார்டர் வந்து ரொம்ப ஒரு போரஸான பார்டர். ஈஸியா வந்து நீங்க அமெரிக்கால நிலையணும்னா நீங்க கனடா ஈஸியா போயிருங்க, கனடால இருந்து ஈஸியா மெக்சிகோல வந்துடலாம். நிறைய பேர் அந்த ரூட் ஃபாலோ பண்றாங்க. இது வந்து ட்ரெடிஷனலா கடந்த இருபது முப்பது வருஷமா இந்த ரூட்ஸ் வந்து ரூட் வந்து ஃபாலோ பண்றாங்க. கனடா இப்போ ஈஸியா சிட்டிசன்ஷிப் வாங்கி போயிடுறாங்க, அங்கிருந்து ஈஸியா அமெரிக்கா பார்டர்ல வந்து வாக்கிங் தான், உள்ள நடந்தே போயிடுறாங்க அந்த மாதிரி. ஸோ அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தான் ட்ரம்ப் வந்து. அதுல வந்து மக்கள் மட்டும் போறது கிடையாது, ட்ரக்ஸ் வந்து கனடால இருந்து மெக்சிகோல இருந்து அதிக ட்ரக்ஸும் வந்து உள்ள வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால அதெல்லாம் கவனிக்கப்படும் அப்படிங்கிற விதத்திலையும் எல்லைகள் இருக்கிற மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கின்ற விதத்திலையும் அந்த உரையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆஹ் இப்போ இந்த ஒட்டுமொத்த உரையில் சாராம்சம் இருக்குல்ல, அமெரிக்காவுடைய அதிபராக பொறுப்பேற்றிருக்கிற ட்ரம்ப் வந்து எப்பவுமே அதிரடியான முடிவுகளுக்கு பெயர் பெற்றவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் தொடர்ச்சியா. இப்போ அவர் கடந்த முறை இந்த பொறுப்புல இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் நாடு வந்து பல விதங்கள்ல மாற்றங்களை கண்டிருக்கு, அதை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த உரை மற்ற நாடுகள் மத்தியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இதை நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்கொள்ள போறோம் அப்படின்றது இந்தியா நேரம் கணிச்சிருப்பாங்க. அப்போ நம்ம என்னென்ன உத்திகளை கையாள வேண்டிய அவசியம் இருக்கு?
சிம்பிளா என்ன பார்க்கணும்னா, நமக்கு இருக்கக்கூடிய அந்த கடைசி நான்கு வருடங்களாக இந்தியா எப்படி அவர்களுடைய வெளியுறவு கொள்கையில வந்து ஒரு சுதந்திரத்தை, அந்த ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படிங்கிறத காமிச்சிட்டு இருந்தாங்களோ அதை வந்து மெயின்டைன் பண்றதுல தான் வந்து இந்தியாவுடைய குறி இருக்கும்னு பார்க்கணும். ஏன்னா வந்து டெமோக்ராட்ஸ் வந்து பைடன் அரசாங்கம் இருந்தபோது இந்தியா கிட்ட அவர்கள் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு பண்ணாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அப்போ இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு, இவங்க நிறைய பிரச்சனை பண்றாங்க. ஸோ ரஷ்யா கிட்ட வந்து நல்லா ரொம்ப அந்த மோடி அவங்க புட்டின் ஹக்கை நம்ம பார்க்கறதா இருக்கட்டும், அந்த மோடி புட்டின் பிரதர்ஹுட் இதெல்லாம் நம்ம பார்க்கறதா இருக்கட்டும், கொஞ்சம் ஈஸியா இருந்தது. ஆனால் இந்த பக்கமும் ஒரு ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய ஒரு டஃப்பான லீடர், ரஷ்யாலையும் ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய ஒரு டஃப்பான லீடர்னு வரும்போது இன்னும் ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா டெமோக்ராட்ஸ்ல வந்துட்டு அவங்க அந்த அவங்க வந்து நம்ம கிட்ட நிறைய பிரச்சனைகள் பண்ணா கூட அவர்கள் அந்த ஒரு நண்பனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதுல வந்துட்டு காட்டல. இப்போ நம்ம கிட்ட பிரச்சனை பண்றவங்க ஒரு ஒரு நண்பன் ஃப்ரெண்ட்லி டோன்ல கேட்கறதுக்கும் வேற ஒரு ஒரு ரவுடிசம் மாதிரி கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது.
ஒரு அதிகார துணி, அதிகார துணி
அதிகாரத்தில் கேட்க ட்ரம்ப்பும் அந்த ஒரு டாமினன்ஸோட கேட்பாரு, அதிகாரத்தோட கேட்பாரு. ஆனால் இந்தியாவிற்கு கொடுக்க வேண்டிய இடத்தில் மரியாதையை ட்ரம்ப் கொடுக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும். கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு என்னெல்லாம் ட்ரம்ப் பண்ணுவார், எப்படிலாம் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு, எந்த இடத்தில் நமக்கு நன்மை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா வந்து கணிச்சு வச்சிருப்பாங்க. இந்த சோசியல் மீடியால பேசப்படுற மாதிரி ட்ரம்ப் வந்துருச்சுன்னா எல்லாமே நமக்கு ஈஸி ஆயிட்டு இருக்கு அமெரிக்காவுடைய உறவு அப்படின்னு கிடையாது. கண்டிப்பா இதற்கு ஏற்ற சேலஞ்சஸ் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இன்னும் கடைசி நான்கு ஆண்டுகளை விட இந்த நான்கு ஆண்டுகள் சேலஞ்சஸ் இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
அமெரிக்காவுக்கு, இந்தியாவுக்கு.
இந்தியாவிற்கு இந்தியாவிற்கு அமெரிக்கா அமெரிக்கா உறவு மட்டும் இல்ல, அந்த ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ்ல வந்துட்டு இந்தியா தனக்கு வேணுங்கிறதை சாதிப்பதற்கு இன்னும் சேலஞ்சஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஆ அதான் அதாவது நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, கடந்த நான்கு ஆண்டுகள உலகமே மாறி இருக்கிற மாதிரி இந்தியாவும் நிறைய மாறி இருக்கு. வேகமா முன்னேறி செல்கின்ற போது அப்ப எந்த இடத்துல என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குன்றதை இந்தியா கணிக்கின்ற அதே சமயத்துல அமெரிக்காவும் கணிச்சிருக்கும், குறிப்பா ட்ரம்ப் கணிச்சிருப்பாருன்றது நீங்க சொல்லும்போது புரிஞ்சுக்க முடியுது. திரு சிவா பரமேஸ்வரன், எந்த ஒரு புள்ளியில அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல இந்தியா ரொம்ப அவசியமா தேவைப்படுது, எந்த ஒரு சூழலையும் தோழமை மட்டுமே அவங்க கடைபிடிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்?
ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பங்குதாரர் என்கின்ற வகையில், நம்பக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் என்கின்ற வகையில் அமெரிக்கா அதிபர் குறிப்பா ட்ரம்ப் வந்து இந்தியா மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு. இந்தியா வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பங்குதாரி நாடு. இந்தியாவின் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய narendramodi ஒரு திறமையான ஆளுமை மிக்க நம்பிக்கைக்குரிய மக்கள் ஆதரவை பெற்று பெற்ற ஒரு அரசியல் தலைவர் என்கின்றது அவர் ஆழ் மனதில் இருக்கிறது. ரெண்டுமே இன்னொன்னு என்ன ஆகுனா, இப்ப பிரதமர் மோடியினுடைய ஆட்சி காலமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இருக்கிறது, ட்ரம்பினுடைய ஆட்சி காலமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இறுதி வரை இருக்கிறது.
இல்ல, அந்த நம்பிக்கைக்குரியதுக்கு மட்டும் ஒரு தெளிவு சொல்லுங்களேன். எந்த விதத்துல நம்பிக்கைக்குரியதாக, நம்பிக்கைக்குரிய நம்பிக்கைக்குரிய நாடாக எதை வச்சு சொல்றீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
இல்ல, சித்தாந்த ரீதியில ரெண்டு தலைவர்களுக்கும் இடையே அடிப்படையில ஒரு நல்லுறவு இருக்கிறது. அந்த நல்லுறவின் அடிப்படையில் ராஜதந்திர உறவுகள் என்பது கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு தனி நபர் தனி நபர்களுடைய நல்லுறவுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். மோடி சொன்னா ட்ரம்ப் கேட்பார், ட்ரம்ப் சொன்னா மோடி கேட்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கிறது பரஸ்பரம் இரு தலைவர்களும் இடையே. அது வந்து கொள்கை வகுப்புல ஒரு மிகப்பெரிய பங்காற்றும் என்று நம்பலாம்.
சிறப்பு. நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். திரு ஜெகநாதன், இப்போ ஒட்டுமொத்தமாக உலக நாடுகள் அவர் பேசின உரை இதெல்லாம் பார்த்திருக்கோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா பைடனை விமர்சனம் செஞ்ச ஒரு பேசினதாக இருக்கட்டும், மெக்சிகோ வளைகுடா இனிமே வந்து அமெரிக்க வளைகுடாவா ஆக்குனதா இருக்கட்டும், எரிசக்தி அவசர நிலை அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இதெல்லாம் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்? நிறைவு கருத்தாக சுருக்காது.
இது வந்து ஜஸ்ட் ட்ரைலர். இந்த நாலு வருஷம் வந்து முழு படம் வந்து நாலு வருஷம் தான் தெரியும். ஆரம்பமே வந்து ரொம்ப அதிரடியா ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா அவர் முன்னாடியே அவர் சொன்ன ப்ராமிசஸ் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்காவுக்கே வந்து ஒரு புதிய ஒரு ஒரு ஷாக்கிங் தான். குறிப்பா வந்து இந்த கடந்த அறுபது எழுபது வருடங்களாக இந்த டீப் ஸ்டேட்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து அமெரிக்கா வந்து தலை தலைமையிடமாக கொண்டு இந்த டீப் ஸ்டேட் ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு இருந்தாங்க. அந்த டீப் ஸ்டேட்டை வந்து குரல் வலையை நெரிக்கக்கூடிய ஒரு செயல்களை வந்து இவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதா தெரிகிறது. ஏன்னா அவர் அந்த இரண்டாவது ரெண்டாவது எலெக்ஷன்ல நிற்கும் போதே வந்து அவருக்கு நிறைய நெருக்கடிகள், அவர் வந்து கொல்ல கொல்ல முயற்சி, இதெல்லாம் வந்து அவர் கவனிச்சு குறிப்பா கவனிச்சிட்டு இருக்காரு. இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்து ஈஸியா உள்ள வராங்க, அவங்க மூலமா வந்து ஒரு கிரைம் வந்து நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்ப நீங்க அவர் ட்ரம்ப்பை சுட்டது யாருன்னு பார்த்தா கூட தெரியும், எல்லாம் வந்து அங்க இருக்கிற ஆட்கள் தான், அந்த இல்லி மைக்ரன்ஸ் தான். ஸோ அது வந்து ஒரு பெரிய அவங்களுடைய எக்கனாமியே வந்து ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. இது போல நிறைய, அதாவது உலக டபிள்யூஹெச்ல இருந்து வெளியில வர்றது, பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து அவர் வெளியில வர்றது, இவர் என்னெல்லாம் எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணியிருக்காரு. எல்லா ஆர்டரையும் வந்து இவரோட ஆர்டர் எல்லாமே வந்து அமெரிக்காவோட கமிட்மெண்ட் எல்லாம் ரிவர்ஸ் பண்ணியிருக்காரு. அப்படின்ற ஒரு அதை நோக்கி போய் கொண்டிருக்காங்க. ஏன்னா கடந்த ஐந்து வருடங்களாக என்ன சொல்றாங்க, அமெரிக்காவே அவ்வளவுதான் வீழ்ச்சி அடைய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, சைனா தான் வளர்ச்சி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ப்ரொபகேண்டா வந்து இந்த டீப் ஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருந்ததை வந்து அவர் முறியடிச்சு ஒரு சிம்பாலிக்கா காமிக்கின்றதை வந்து பண்ணிட்டு இருக்காரு.
மகிழ்ச்சி. நிறைவு கருத்தா எடுத்து, அதாவது துப்பாக்கி கலாச்சாரத்தை முடிவு கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கிறார். நிறைவு கருத்தா ரொம்ப சுருக்கமா சொல்லுங்களேன். இந்த முறையில அவர் நிறைய விஷயங்கள் அதிரடியா சொல்லியிருந்தா கூட இந்தியா ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவசியம் அமெரிக்காவை நம்பி இருக்க வேண்டும் எதா இருக்கா?
கண்டிப்பா வந்து இது ஒரு அமெரிக்காவையும் சைனாவையும் ரெண்டு பேர்கிட்டேருந்து இந்தியாவிற்கு வந்து ஒரு த்ரெட் இருக்கு. ஸோ சைனாவை பேலன்ஸ் பண்ணுவதற்கு நமக்கு அமெரிக்கா வந்துட்டு தேவைப்படுது. அதே மாதிரி சில நேரத்தில் அமெரிக்காவை பேலன்ஸ் பண்றதுக்கு நமக்கு சைனா தேவைப்படுதுன்னு பார்க்க முடியுது, ஃபார் பங்களாதேஷ் போன்ற விஷயங்களில். ஸோ சைனாவுடைய த்ரெட் என்பது இந்தியாவிற்கு என்றைக்குமே இருக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கும்போது அந்த சீனாவுடைய த்ரெட்டை கவுண்டர் பண்றதுக்கு அமெரிக்காவுடைய ஒரு நல்ல ஒரு என்பது இந்தியாவிற்கு என்றைக்குமே தேவைப்படும் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, அதிரடியான கருத்துக்கள் சொல்லி உத்தரவுகள் பிறப்பிச்சு எல்லாமே பண்ணியிருந்தாலும் கூட இந்தியா அவசியம் என்பதை அமெரிக்கா உணர்ந்திருக்கிறது அப்படின்றத நீங்க மூணு பேரும் சொன்ன நிறைய விஷயங்கள் இருந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.